தேவன் தம்முடைய ஜனங்களை ஒரு மேன்மையான இடத்திலே வைக்கிறதை பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஒன்றுமில்லாத சூழலிலிருந்து ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமைக்குள்ளாய் நடத்துகிறதை பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் அநேகருடைய சாட்சி அதுதான். ஒன்றுமில்லாமல் தேவனிடத்திலே கடந்து வந்தேன். யாக்கோபு அப்படித்தான் சொல்லுகிறான், ஒன்றுமில்லாமல் வந்தேன், ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு பெரிய ஆசீர்வாதம் உள்ளவனாய். நம்ம எல்லாருடைய வாழ்விலும் அப்படி சொல்ல முடியுமேன்னு சொன்னால், நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் வாழ்ந்திருக்கும்படி சுகித்திருக்கும்படி தம்மை தாமே இந்த நாட்களிலே பலியாய் ஒப்பு கொடுத்த அந்த தியாக பலியை நாம் என்ன செய்கிறோம், நினைவு கூறுகிறவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவினுடைய அந்த பாடுகளின் நிமித்தம் உண்டாயிருக்கிற அநேக ஆசீர்வாதங்கள், அவைகளில் ஒன்று தேவன் தம்முடைய பிள்ளைகளை என்ன செய்கிறாரா, மேன்மையான இடத்திலே வைக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்ளுகிற, தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளுகிற அனுபவம். வேதம் சொல்ற, தன்னைத்தான் உயர்த்துகிற எவனும் என்ன செய்வானா, தாழ்த்தப்படுவான். தேவ சமூகத்தில் நாம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற போது வேதம் சொல்லுகிறது, அவர் சிறியவனையும் எளியவனையும் புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் தூக்கி எடுத்து ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் கூட என்ன செய்வாரா, அமர பண்ணுவார். அவர் கையில கொடுத்தோம், ஆண்டவரே உங்களால என்ன செய்ய முடியும், என்னை உயர்த்த முடியும், என் வாழ்க்கையை மாற்ற முடியும், என் சூழல்களை மாற்ற முடியும், என்னை ஆசீர்வதிக்க முடியும் என்று அவருடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கிற போது கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வாரா, நம்மை மேன்மையாக வைப்பார். ஏன்னா வேதம் முழுவதும் அப்படிதான் பார்க்கிறோம். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். தேவ பிள்ளையானால் தேவனுடைய பலத்த கைக்குள்ளாக அடங்கி இருங்கள். ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். அந்த சூழல்கள் வருகிற போது ஆண்டவர் பாருங்க, யோசுவாவை பார்க்கிற போது யோசுவா தன் வாழ்நாள் முழுவதும் தேவ சமூகத்தில் ஒரு சாதாரணமானவனாய், மோசேயினுடைய பணிவிடைக்காரனாய் அவன் அப்படியே கடந்து போய் கொண்டிருக்கிறான். ஒரு நாள் வந்தது, கர்த்தர் அவனை என்ன செய்தாரா, மேன்மைப்படுத்த ஆரம்பித்தார். அந்த மேன்மையும் உயர்வும் எது வரைக்கும் இருந்ததா, அவன் வாழ்நாள் எல்லாம் இருந்தது. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, இந்த வார்த்தைகளின்படி நடங்கள், தேவ பிள்ளைகளாய் தேவனை தொழுது கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா நம்முடைய தகப்பன் கர்த்தருக்கு மகிமுண்டாகட்டும், அவர் நீதியுள்ள தேவன், நீதிமானாய் வாழுகிற ஒரு வாழ்க்கை ஆண்டவருக்கு மகிமுண்டா. நம்ம என்ன செய்யுமா, எல்லாவற்றிலும் உயர்த்தும் என்று பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு இந்த 40 நாட்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அருமையான தருணங்கள். தேவ சமூகத்தில் கொஞ்ச நேரம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம், பிரதானமாய் ஜெபிக்கிறோம். இந்த 40 நாட்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் என்ன செய்யும், சபையில் இருக்கிற எல்லாரையும் மேன்மையாக வைக்கும். ஆமென், அல்லேலூயா.